தமிழக சட்டப்பேரவையில் பேசிய அமைச்சர் நாசர் துறை சார்ந்த பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை மானிய கோரிக்கையில் பேசிய அவர், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான 4 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் இலங்கை தமிழர் முகாம்களில் கணினி வசதியுடன் கூடிய படிப்பகம் அமைக்கப்படும் எனவும், அயலக தமிழர் மருத்துவ சுற்றுலா திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று உயிரிழந்த வறுமை நிலையில் உள்ள அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படும் எனவும் அறிவித்தார்.
இலங்கை தமிழர் முகாம்களில் கணினி வசதிகளுடன் கூடிய படிப்பகம் அமைத்துக் கொடுத்தல், அயலக தமிழர் மருத்துவ சுற்றுலா திட்டம் செயல்படுத்துதல், TS hills international உலகளாவிய தொழில் வாய்ப்புகளுக்கு தமிழ்நாட்டினரை மேம்படுத்துதல், அதே போன்று வெளிநாடு வேலைக்கு சென்று இறந்த வறிய நிலையில் உள்ள அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவி அளித்தல். ஒன்றிய அரசு சிறுபான்மையின் மாணவ மாணவியர் ஏற்கனவே வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை நிறுத்திவிட்டது. எனவே இந்த மாநில அரசு இந்த ஆண்டு 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் முஸ்லிம் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கல்வித்தொகை வக்ஃப் வாரியம் மூலம் வழங்க 12 கோடியே 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 1,26,256 மாணவிகள் பயன்பெறுவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.